இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 58:11. அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் உம்முடைய சட்டையின் மறைவில் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் வழி நடத்தி ஆலோசனை தந்து கரம் பிடித்து ஆசீர்வாதத்தை தந்து அப்பா உம்முடைய கிருபையும் இரக்கமும் தாங்கின நாளாக இருந்ததற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த சுகமல ஜீவனுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்தின தேவன் ஆண்டவர், இன்னைக்கு எத்தனையோ பேர் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறாங்களே ஏசப்பா, அந்த மக்களை எல்லாம் நினைத்தருளும் ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல சமாதானத்தின் நித்திரையை கர்த்தர் நீங்கள் தரும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையில நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. எத்தனையோ பேர் நோயோடும் பசியோடும் எதிர்காலம் கேள்விக்குறியோடும் தூக்கம் வராமல் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீங்கள் நினைத்தருளும் இயேசு சுவாமி. அருமையானவர்களை இழந்த குடும்பங்களுக்கு கர்த்தர் நீங்கள் ஆறுதலை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா, வேதனை நீங்கி சுகமாயிருக்க கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. எத்தனையோ பேர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் ஆண்டவரே வேதனையோட கண்ணீரோடு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல சுகத்தை கொடுங்க. டிப்ரெஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன், மன அழுத்தங்கள், மனபாரங்கள் மாறட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமாதானம் உண்டாகட்டும். நம்பிக்கையற்ற நிலைமைகள் மாறட்டும் ஏசப்பா. ஆண்டவரே, நீரே மெய்யான தேவன், நீதி செய்கிற தேவன், பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்று மனுஷன் சொல்லும்படியாய் ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஜெபிக்கிற குடும்பங்களை கனப்படுத்துங்கப்பா. ஜெபிக்கிற குடும்பத்தில் அற்புதங்களை நடத்துங்கப்பா. ஜெபிக்கிற குடும்பங்கள் அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா. இயேசு என்ற நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆமேன்.